பரிசு அருமை
புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
சிங்கம்டா, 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 சிங்கம், சிங்கம், சிங்கம்.
சூப்பர்
ஒரு கூட
சூப்பர்.
சூப்பர், சூப்பர். மாடு வெட்டி வெட்டி
புடிச்சு பாரு, புடிச்சு பாரு,
கிராமத்தின் சார்பாக அந்த சூப்பர்.
சூப்பர். வழிவிடு, வழிவிடு.
என்னடா
சூப்பர் சூப்பர்
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பர். புடிச்சுப்பா, புடிச்சுப்பா.
ஏய் சும்மா இருக்க.
வாழை வாழை தொடக்கூடாது,
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
வாழை வாழை பிடிக்கூடாது.
மாடு சூப்பர் சூப்பர். தம்பி மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது,
மாட்டுக்கார கிட்ட போறாங்க. மாட்டுக்கார வெளியே போடா.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் வாங்கி, மாட்டுக்காரர் வாங்கி, மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க. மாட்டை வெளியே கொண்டு போ. புடிச்சுப்பார், புடிச்சுப்பார்.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க.
விழாக்குழு சார்பாக கிராமத்தின் சார்பாக ஒரு அண்டா.
சூப்பர் மாடு
அந்த மாடு வெற்றி பெற்றது.
வருது.
அண்ணி இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா போடுங்க.
சூப்பர் சூப்பர்
மாட்டுக்கு ஒரு அண்டா, இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா. பெரிய மாடு சிவகாசி நாகலபுரம் சூப்பர் மாடு.
சூப்பர் மாடு,
அறுத்தா நல்லா இருந்தது.
ஒரு டைனிங் டேபிள் அண்டா இல்ல, டைனிங் டேபிள். நாகசுரம்
மாடு.
வாயில ரத்தத்தை வரும்.
ஏய், மாட்டுக்காரர் புடிச்சிட்டு போப்பா.
மாட்டுக்காரன் மாட்டுக்காரன் வெளியே போடா. டேய் மாட்டுக்காரன் வெளியே போ.
வெளியே போ, வெளியே போ. மாட்டுக்காரர் மாட்டை கொண்டு போ.
மாட்டுக்காரன் வெளியே போடா.
நீ வெளியே போடா, முன்னால போடா. நீ நீ போட முன்னால.
தம்பி மாட்டுக்கு தம்பி பரிசு வாங்கிப்போம்.
பரிசு வாங்கிக்க. மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க.
மாடு
மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க.
அங்க கயிறு கிழிஞ்சிருச்சு, இங்க வாய் உடஞ்சிருச்சு.
காளியம்மன் கோயில் மாடு.
ஏய், கைத்தை பிடிச்சி இழுத்துட்டு போடா. என்ன நாடகம்?
கிராமத்தின் சார்பாக ஒரு அண்டா, கிராமத்தின் சார்பாக ஒரு அண்டா.
கைத்தை பிடிச்சி கொண்டு போட.
எல்லாரையும் ஒரு குடு குடிக்கிட்டு இருக்கும் போல.
எடுத்துட்டு போட. வாயில ரத்தம் கூட்டி போட.
மதுரை மாடு பாசிங்க வரும். காளியம்மன் கோயில் மாடு சூப்பர். நல்ல மாடு வளர்த்துருக்கேன் பாரு, நல்ல மாடு வளர்த்துருக்கேன். கைவிட்டா. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. அண்டா வாங்கிக்க, அண்டா அண்டா வாங்கிக்கப்பா.
ஏ, அங்க கொண்டு போட. அங்க என்ன இழுக்கிற? இழுக்க.
ஏன்னா அந்த ஒரு இடத்தை தவிர
சூப்பர் மாடு, சூப்பர். மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க.
டேபிள் கிராமத்தின் சார்பாக டைனிங் டேபிளா, டைனிங் டேபிள். ஆறு ஆறு டன் டன் சூப்பர் சூப்பர். விட்டாங்க, விட்டாங்க.
விட்டாங்க விட்டாங்க. மாடு பிடி மாடு மாடு சிங்கம். நெடுமதுரை மந்தையம்மன் கோயில் மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு கிராமத்தின் சார்பாக அண்டா தம்பி எங்க ஊர் பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும்தான்.
ரெண்டு பேர்
ஒரு ஆள் போய் விட்டுறாங்க விட்டுறாங்க தம்பி விட்டுறாங்க. மாடு பிடி மாடு கிராமத்தின் சார்பாக ஒரு அண்டா. Super super super. அந்த ஆயிரத்தி ஐநூறு பேத்துக்கு நன்றி. யாருக்கும் பிரைஸ் இல்ல.
யாருக்கும் பரிசு கிடையாது.
பொங்கல் வாழ்த்து. அழகுடா அழகுடா அழகுடா.
சூப்பர் சூப்பர் மாடு சூப்பர்
மாடு வெற்றி வச்சிருக்கீங்க.
சூப்பர் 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 மாடு வெற்றி.
மாடு Super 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 super.
மாடு வெற்றி மாடு வெற்றி.
மாடு வெற்றி பெற்றது.
புடிச்சு பார் புடிச்சு பார்.
சூப்பர் சூப்பர்.
மாடு சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு புடிச்சு பார், கொம்ப பிடிக்காத.
ஒரு ஃபேனு சில்வர் கொடுப்பா. சில்வர் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உள்ள போக கூடாது.
சில்வர் கொடுத்தாங்க. சுப்பையா வழக்கு ஒரு குடம்.
சூப்பர் சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் பரிசு வாங்கி.
தீபக் பாண்டியன் நினைவாக மதுரை மாவட்டம் வீர வேப்பங்குளம்.
சூப்பர் சூப்பர் super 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 super.
அருமை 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 அருமை. விட்டுறாத அழகுடா அழகுடா. Super super. போட்ட ஓடி கலைஞர்லாம் கிழிஞ்சாச்சு. அருமை அருமை. விட்டுறா தம்பி. அருமை அருமை அருமை. மாடு பிடி மாடுப்பா. அந்த வேலு கொடுக்கப்பா. நல்ல பிடி, நல்ல முயற்சி, நல்ல முயற்சி.
வெற்றி பார். போதும், விடு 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 சொல்லுங்க அவனை. ஏ கழு விட்டு விட்டு போ. வழி விடு வழி விடு.
என்னப்பா என்னடா இது?
Super super.
ஒரு டைனிங் டேபிள் கிராமத்தின் சார்பாக ஒரு டைனிங் டேபிள், கிராமத்தின் சார்பாக ஒரு சேரு.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
அந்த மாடு பிடிமாடு வீர தமிழ் வச்சுக்க இருபத்தி மூணாம் நம்பர் வாயா வந்து சேரு. அகிலன் மையம் மாட்டின் பேர் கருப்பு. ஒரு அண்டா கிராமத்தின் சார்பாக அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஒரு காத்தாடிப்பான் கிராமத்தின் சார்பாக ஒரு ஃபேனு. மாடு வெற்றி பெற்றது. கிராமத்தின் சார்பாக அண்டா. மாட்டின் பேர் லூசு. ஐயா ஐயா நெசமாத்தா தூக்கி விட்டாங்க. விட்டாங்க விட்டாங்க தம்பி விட்டாங்க. மாடு பிடிமாடு கருப்பு. Super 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 மாடு வெற்றி பெற்றது.
super super. மாட்டுக்காரர்
பரிசும் பணமும் கொட்டுதியா. ஆறு மணி ஆறு மணி ஆறுமை ஆறுமை ஆறுமை. விட்றா தம்பி விட்றா தம்பி. ஒரு சுத்து சுத்திருக்கீங்க. ஆ ரெண்டு சுத்து விட்டுறாங்க விட்றா தம்பி. இன்னும் ஒரு சுத்து மட்டும் சுத்தி எப்படியாச்சு. விட்றா நண்டா நண்டா விட்டுறாங்க விட்டுறாங்க. ஒரு சுத்து. ஆறுமை ஆறுமை. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
மாட்டுக்காரர் கிட்ட போகாத. மாட்டுக்காரர் வெளியே போ.
மாடு பிடி மாடுவா மாடு பிடி.
இப்ப மாட்டுக்காரர் மாட்டை கூட்டிட்டு போ.
நாட்டின் பேர் கருப்பன் விழாக்குழு சார்பாக
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆயிரம் ரூபாய் ரொக்க பரிசு.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர்
செம்மொழி போஸ்ட் வந்து ஆயிரம் ரூபாய். கிராமத்தின் சார்பாக ஒரு சேரு. கிராமத்தின் சார்பாக ஒரு சேரு.
சூப்பர் சூப்பர், ரெண்டு பேரும் சூப்பர்.
ஏண்டா
மாடு சூப்பர், ஆளு சூப்பர்.
அந்த வீடு குடியா ஒரு அண்டா கிராமத்தின் சார்பாக அண்டா நாடு வெற்றி பெற்றது. அண்டா பெற்றது.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஆளுங்க நல்ல மாடு. ஆறுமை அருமை. விட்டுறாங்க தம்பி, விட்டுறாங்க தம்பி, நண்பா விட்டுறாங்க. அருமை அருமை அருமை. மாடு குடிமாடு வாயா. மாடு
புடிச்சுப்பார்.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு வழி விட்டு புடி.
மதுரை மாவட்டம் எல்லையூர் பத்தி போச்சு போச்சு கையில.
ஏய் மா மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க.
அவர் தெரிஞ்சு கொடுப்போம். சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு
மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க.
ஒரு ஒரு
மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க.
ஒரு கால்பால் ஆவியூர் குமார்
ரெண்டு பேர், ரெண்டு பேர், ரெண்டு பேர், ரெண்டு பேர்.
யாருக்கும் பேசல, யாருக்கும் பேசல. என்ன பாருங்க. ஒரு அண்டா கிராமத்தின் சார்பாக ஒரு அண்டா.
சூப்பர் மாடு சூப்பர். மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க.
மாடு சூப்பர் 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 சூப்பர். மாடு பிடிமாரியா, மாடு பிடிமாரி.
ஒரு அஞ்சு பேரை புடிங்க. விடாத.
ஆளுடா ஆளுடா. சூப்பர் தம்பி, மாடுங்க தம்பி. ஏய் மாடுங்க தம்பி வாயா.
புடிச்சுப்பா, புடிச்சுப்பா, புடிச்சுப்பா.
ஆளுடா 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 ஆளுடா. Super super super. ஆறு. டேய் ஏய் இந்த பன்னெண்டு யாரோ நூத்தி இருபத்தி ஒண்ணு.
ஏய் இல்ல,
ஏய் ஏய் இந்த நூத்தி இருபத்தி ஒண்ணு நீ எதுக்கு போற? மாடு ஒரு அண்டா கிராமத்தின் சார்பாக அண்டா.
புடிச்சுப்பா, புடிச்சுப்பா,
இந்த ஐயா தாண்டா ஒரு மாடு வெற்றி பெற்றது.
புடிச்சுப்பா, புடிச்சுப்பா. மாடு வெற்றி பெற்றது. புடிச்சுப்பா, புடிச்சுப்பா.
அருமை அருமை அருமை.
சூப்பர் சூப்பர் மாடு.
மாடு வெற்றி பெற்றது. ஒரே புடி கிராமத்தின் சார்பாக ஒரு அண்டா. ஒரே புடி தம்பி.
ரெண்டு பேர், ரெண்டு பேர், ரெண்டு பேர்.
மாடு கொடுத்துங்க, மாடு கொடுத்து. திருக்குளம் ராமன் கோவையா கோவர்தன் வழங்கும் ஒரு ஐநூறு.
இந்த மாட்டை வெளியேற்றுற. ஏன்டா போய் பிடிக்கிற லூசு?
புரண்டி ஒரு அண்டா. கிராமத்தின் சார்பாக அண்டா. Super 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 super. மாடு புடி மாடு தம்பி. டவுசர் சார் மாடு ஒரு பெரிய அண்டா.
ஓ ஓ
விலாசின் சார்பாக ஒரு அண்டா.
ஏ பாத்துறா. ஏ என்ன மாடு போய்
மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். ஆளுடா ஆளுடா. Super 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 super. மாடு புடி மாடு. ஒரு டைனிங் டேபிள். சூப்பர். கிராமத்தின் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் ஒரு மாடு
பிடிச்சுப்பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி.
ஒரு பெரிய அண்டா. Super super super.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ரெண்டு பேரு, ரெண்டு பேர்.
யாருக்கும் பிரைஸ் இல்ல. பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் குடம் அரசு கண்ணன் ஊராட்சி மன்ற தலைவர் மாடு. அருமை அருமை அருமை. மாடு பிடிமாரியா தம்பி தள்ளி போ. அருமை அருமை. மாடு வெட்டி விட்டுருவேன்.
மாடு
டைனிங் டேபிள். சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர் சூப்பர்.
மாடு
மாடு சார்பாக ஒரு சேரு. மாடு வெட்டி ஒரு பேரவை கூட தெரியும் உனக்கு. எப்படி பேசுற சேரு? மதுரை மாவட்டம் இரும்புசாமி மாடு. சீனிவாசன் வழங்க ஒரு குத்து விளக்குப்பா. சீனிவாசன் வழங்க ஒரு குத்து விளக்கு. தம்பி எட்டு போட்டா, எட்டு போட சொன்னா ஏழு ரூபா போட்டா. விட்டா தம்பி. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அதான் அப்படி தள்ளி போயிரு. மாடு குடி மாடுதான் எல்லாம் தாண்டிடுச்சு. காலையின் பேர் மருந்து. ஒரு அண்டா விழாக்குழு சார்பா ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா விழாக்குழு சார்பா ஒரு அண்டா. மாடு அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் பரிசு
மாடு வெற்றி பெற்றது. Pan pass.
போட வேண்டிய.
Super super super. மாடு வெற்றி பெற்றது.
ஏய் ரோஸ் வெளியே போ.
மாட்டுக்காரனை வெளியேற்று. நாலு போடு போடு, அப்பதான் சரியா வருவேன்.
ரெண்டு பேர், ரெண்டு பேர்.
ஒரு மாட்டுல இருந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க.
ஏய் மாட்டுக்கார மாட்டை தொடாத. ஏய் மாட்டு
மாடு பிடி மாடு. அந்த மாடு எத்தனை பிடிக்க போறான்னு தெரியல.
ஏய் விடு, மாட்டை விடு, மாட்டை விடுறா.
ஒருத்தருக்கு மேல ஒரு ஆள் பிடிச்சாதே பரிசு. ஒருத்தருக்கு மேல பரிசு இல்ல.
இல்ல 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 பரிசு பரிசு இல்ல.
ஆனா சொன்னாலும் சொல்லிட்டு பிரைஸ் இல்லைங்க. யாருக்குமே பிரைஸ் இல்லப்பா.
ஏய் விட்றா, மாட்டை விடுறா. ரெண்டு பேரா விடுறா, ரெண்டு பேரா.
திருநோடம் நத்தம் மாட்டின் பேர் ராக்கெட்டு. ஒரு வண்டா குட்டி விழா கொஞ்சம்
Super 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 super.
விட்டுறாங்க தம்பி, விட்டுறாங்க விட்டுறாங்க விட்டுறா தம்பி, தம்பி விட்டுறாங்க விட்டுறாங்க. மாடு பிடிமாடு. சரி சரி. எம்மனஞ்சு வழக்கறிஞர் சுப்பா வழங்குவார் கூட மாடு வெற்றி பெற்றது. ஒரே ஒரு டைனிங் டேபிள். கிராமத்தின் சார்பாக ஒரு டைனிங் டேபிள்.
பரிசு வாங்கிக்க. மாடு வெற்றி பெற்று.
இங்க குருசாமி வழங்குவார் கூட மாடு வெற்றி பெற்றது.
வெரி குட். மாடு சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்.
மாட்டுக்கார ரொக்க பரிசு கொடுக்குறாரு ஐநூறு.
ஏய் கொம்ப பிடிக்காத.
அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மா கலெக்ஷன் பாயிண்ட்ல பாருங்க, முன்னால வராம பாருங்க ஒரு பத்து பேர்.
Super super super.
ரெண்டு பேர், ரெண்டு பேர்.
ஒரு ஆள் போனா தான் பரிசு. தம்பி விட்டுறாங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பின்னாடி பழக்கரை சின்னமலை மாடு. Tie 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 tie. நொண்டியா நொண்டியா நொண்டியா. Tie super super tie. ஆத்தி இந்த மாட்டை பிடிச்சி போய் அந்த மாட்டுக்கு குத்தி பார்த்தாங்க. பெருமீஸ்வரன் எஸ் கே கற்பன் மாடு. Super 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 super. மாடு பிடிமாரியா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். புடிச்சு பாரு. ஏய் ஏய்
கிராமத்தின் சர்வ ஒரு அண்டா.
மாடு போயிடுச்சுல. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாட்டுக்காரன் மாட்டை வந்து திரும்ப அப்படியே
ஒரு அண்டா. Super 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 super. விட்றா தம்பி, மாடு வெற்றி பெற்றுறா. மாடு வெற்றி பெற்றது. என்ன மாடு பிடிக்கிறீங்க? காளியம்மன் கோயில் மாடு ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. அண்டா விட்டுரு. இங்க வாப்பா அண்டா. மதுரை விட நல்ல மாட்டு ஆளா ஆளுடா.
மாடு
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. டைனிங் டேபிள்
போ. டேய் மாட்டுக்காரன் பின்னால போ. ஒரு ஆளு புடு, ஒரு ஆளு புடு.
ஏ எதிராளிகள் மாடுடா. ஒரே பிடி விட்டுறாங்க. விட்டுறா தம்பி, விட்டுறாங்க தம்பி, விட்டுறாங்க. ஒண்ணு டேய் மாட்டுக்காரர் மட்டும் ஆளை பிடிக்கிறது நியாயம்? மாட்டுக்காரர் மட்டும்
மாட்டுக்காரன் பின்னால போ. ஏய் மாட்டுக்காரன் என்ன கிட்ட வரா? ஏய் மாட்டுக்காரன் பின்னால போ.
வேண்டாம்.
ஏய் மாட்டுக்காரன், ஏய் மாடு என்ன சொல்ற?
மாடு பிடிமாடுப்பா, மாடு பிடிமாடு.
மாட்டுக்காரன் மாட்டை ஊட்டுறா. மாட்டுக்காரன் எதுக்கு மாட்டை தொடுற?
மதுரை முதல் ஒரு பேரு மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க.
சீனும் பையனு ஆறுமுறை ஆறுமுறை மாடு வெற்றி பெற்றது.
அப்படியே நிறுத்துங்க, ஒரு நிமிஷம் நிறுத்துங்க.
சீனும் பையன் கொடுத்துருது.
மாட்டை அவுக்கிறது நிறுத்துங்க. காவல்துறை
சூப்பர் சூப்பர் சூப்பர். வெள்ள புல்லு மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார முறை மாட்டை வெளியே கொண்டு போ.
கூட சூப்பர் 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 சூப்பர்.
புடிச்சுப்பா, புடிச்சுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணு. விடு புடு புடு புடு.
ஒரு அண்டாப்பா, ஒரு அண்டா, அண்டா. டேய் டேய் டேய், கழுத்து பிடிக்க கழுத்து பிடிக்காத, கழுத்து பிடிச்சா செல்லாது. விட்டுறா தம்பி, விட்டுறாத. ஒரு அண்டா,
ஏ மாட்டுக்கார மாட்டை தொடாத.
ஒரு அண்டா, அண்டா.
மாட்டுக்கார ஏன்டா வாழை பிடிக்கிற?
அட ஏன்டா இந்த மாட்டை இந்த மாடு கொடுக்குறீங்க? பேசாம
மாட்டுக்காரன் பாருங்க, மாட்டை இது பண்ணி விடுறோம். மாட்டுக்கார மாட்டை
ஆறு ஆறு வா, மாடு பிடி மாடுவா, மாடு பிடி மாடு.
வீரர் பரிசு வாங்கிக்க. வீரர் பரிசு வாங்கிக்க.
வாப்பா வாப்பா, பரிசு வாங்கிக்கோ.
வீரர் பரிசு வாங்கிக்க. ஏ மாட்டுக்கார மாட்டை
இருக்காங்க தம்பி. மாடு கதவை திறக்காங்க. இங்க பாருங்க, கதவை திறக்காங்க.
கதவை திறக்காத. அடுத்த அடுத்த டீம் உள்ள இருக்கு.